இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி. ஹலோ வியூவர்ஸ், நியூசிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணியின் கேப்டன் பணியை தோனி சில ஓவர்களில் மேற்கொண்டார் என்றுதான் கூற வேண்டும். கடந்த ஆண்டு நடந்த ஆசிய கோப்பை தொடரின் போது இந்திய அணியின் கேப்டனாக தோனி தலைமை தாங்கினார். அதுவே அவர் கேப்டனாக விளையாடிய இருநூறாவது போட்டியாகும். கேப்டன் பொறுப்பிலிருந்து விலகிய பிறகும் தொடர்ந்து தனது ஆலோசனைகளை தற்போதைய கேப்டன் விராட் கோலிக்கு அளித்து வருகிறார். ஆனாலும் தோனியை மீண்டும் கேப்டனாக பார்க்க வேண்டும் என்ற ஆவல் அவர் ரசிகர்களுக்கு இருக்கிறது. அவர்களுக்காகவே நேற்றைய போட்டியில் தோனி மீண்டும் கேப்டன் பணியை செய்தார். நேற்றைய போட்டியில் ரோஹித் சர்மா பதினாறாவது ஓவரில் கையில் அடிபட்டு டிரெஸ்ஸிங் ரூமிற்கு சென்று விட்டார். அதனால் தோனி இந்திய அணியை வழிநடத்தினார். இந்திய அணியின் கேப்டனான கோலி ஓய்வில் இருப்பதால் துணை கேப்டன் ரோஹித் சர்மா தற்போது கேப்டனாக இருக்கிறார். அவரே காயத்தால் வெளியேறியதால் தோனி வழிநடத்தினார். அப்போது அவர் ஃபீல்டிங் செய்யும் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது என்றுதான் கூற வேண்டும். என்னதான் விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்றவர்கள் கேப்டனாக பணியாற்றினாலும் தோனி அவர் எப்பவுமே கேப்டன் போல தான் செயலாற்றிட்டு இருக்காரு. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் விக்கெட் கீப்பிங் சைடில் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு பாலாக இருக்கட்டும் நீங்கள் நோட் பண்ணிகிட்டே பாருங்கள். கையை இவர் இந்த பக்கம் அசைக்கிறது, அவர் அந்த பக்கம் அசைக்கிறது, இவர் இந்த பக்கம் வா இந்த பக்கம் போன்னு அழைச்சிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் போன மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா மிச்சல் அவர்களுக்கு வந்து எல்பிடபிள்யூவில் அவுட் கொடுத்தாங்க. ஆனால் மிச்சல் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த பால் வந்து பேட்டில் பட்டு அதுக்கப்புறம் தான் பேட்டில் பட்டுச்சு, அதனால் கண்டிப்பாக அவுட் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து தேர்ட் அம்பையர்கிட்ட முறையிட்டார். அப்போ பார்த்தீங்கன்னா அவரும் வந்து அவுட் கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி சமயத்தில் வந்து எதிரணியோட கேப்டன் வந்து என்ன பண்ணலான்னா, அவர் வந்து திரும்ப இவர் ஆட சொல்லி இது போல் ஏதாவது விஷயங்கள் பண்ணலாம். அப்போ பார்த்தீங்கன்னா வில்லியம்சன் அவர்கள் வந்து ரோஹித் சர்மாட்ட இது போல் சொல்கிறாரு, நீங்கள் ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா தோனி தலையிட்டு ஏதோ சம்திங் சொல்கிறாரு. சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா மிச்சல் உடனே வெளியேறுறாரு. இது போல் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா தோனி தன்னோட கேப்டன் திறமையை வெளிப்படுத்திட்டு தான் இருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் தோனி அவர்கள் குறித்து உங்களோட கருத்து என்ன? பொதுவாகவே இது வரைக்குமே இருக்க ஒரு கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரப்போகிற உலகக்கோப்பையில் தோனி ஆடுவாரா ஆட மாட்டாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக தான் இருக்குது. யுவராஜ் சிங் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உலகக்கோப்பைக்கு கண்டிப்பாக தோனி ஆடணும், தோனி இல்லைன்னா உலகக்கோப்பையை ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி யுவராஜ் சிங் அவர்களே சொல்லியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உலகக்கோப்பையில் தோனி ஆடணும்னு நினைக்கிறீங்களா, ஆடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.